அன்பு தோழர்களுக்கு வணக்கம். No means no அப்படிங்கிறது நாம் ஒரு சினிமா படத்தில் அந்த வசனத்தை கேட்டிருப்போம். நோங்கிறத நாம் வெறும் மறுத்து பேசுகிறதா மட்டும் நினைக்கக்கூடாது. நோ என்பது, நோ சொல்வது என்பது அது அவர்களது உரிமையாகத்தான் நினைக்கணும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை ஒரு பெற்றவங்கள்ட்ட நோ சொல்லும்போது நீ எப்படி என்னை மறுத்து பேச முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறது அது எப்படி சரியாக இருக்கும்? அது அவர்களது உரிமை இல்லையா? தான் வீட்டில் தான் பெற்றோர்கள்ட்ட தனது உரிமையை காட்டாத பொழுது அவர்கள் இந்த ஜனநாயகத்தில் எப்படி ஜனநாயக உரிமைகளை பற்றி அவங்க பேச முடியும்? புத்தர் நோ சொன்ன காரணத்தினால தான் இங்கே பல போர்கள் நிறுத்தப்பட்டிருக்கு, பல உயிர்கள் காக்கப்பட்டிருக்கு. காந்தி ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆங்கில அரசுக்கு ஒத்துழையாமை என்ற முறையில் நோ சொன்ன காரணத்தினால தான் ஒத்துழையாமை இயக்கமே இங்கு உருவாக்கப்பட்டது. சாவித்ரிபாய் பூலே பெண்கள் இங்கே சமைக்கணும், குடும்ப வாழ்க்கை மட்டும் பார்த்துக்கணும், ஆண் சமூகத்திற்கு பணிவிடை செய்யணுங்கிற ஒரு சூழல் இருந்த பொழுது அவர்கள் அதற்கு அத்தனையும் நோ சொன்ன காரணத்தினால தான் அவர்கள் சாவித்ரிபாய் பூலேயாக முதல் பெண் ஆசிரியராக இருக்க முடிந்தது. அவர்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் ரொம்ப கொடூரமானது. இன்னும் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னபோது அவர் நோன்னு சொல்லி மறுத்து பள்ளிக்கூடத்திற்கு போன காரணத்தினால தான் இன்னைக்கு அவர் அத்தனை பேரும் புகழக்கூடிய, பேசக்கூடிய, அனைவரும் ஒரு வழிகாட்டுதலின் முக்கிய காரணமாக டாக்டர் அம்பேத்கரை நாம் சொல்ல முடியுது. ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவில் அரசு பேருந்துகளில் வெள்ளையர்கள் முன்னிருக்கையில் இருக்கணும், கருப்பர்கள் பின்னிருக்கையில் இருக்கணுங்கிற ஒரு சட்டமே இருந்தது. முன்னிருக்கையில் இடமில்லாத பொழுது பின்னிருக்கையில் இருந்த ஒரு கருப்பினரை எழுந்திருக்க சொல்லும் பொழுது அவர் நோ சொல்றாரு. அவர் தான் ரோசா பாஸ்கர். 381 நாள் போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்திற்கு பின்னாடி அந்த சட்டம் திருத்தி அமைக்கப்பட்டது. அதற்கு ஒரே காரணம் நோங்கிற வார்த்தை தான். நோங்கிற வார்த்தையை மீண்டும் நாம் சொல்வது போல அது வெறும் வார்த்தையாக மறுத்து பேசுவதாக நாம் நினைக்கக்கூடாது. அது ஒரு மறுப்பு என்பதை விட அது அவர்களின் உரிமை. இப்படி ஒவ்வொருத்தரும் நோ சொன்ன காரணத்தினால தான், வரலாற்றில் ஒவ்வொருத்தரும் நோ சொன்ன காரணத்தினால தான் இன்னைக்கு இவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. நம் வீட்டில் நம் குழந்தைகளை நோ சொல்லி பழக்கணும். இது சின்ன சின்ன பாலியல் தொல்லைகளில் இருந்து அவர்களது உரிமைகளில் இருந்து மீட்டெடுப்பதற்கும் பேசுவதற்கும் ஒரு எளிய முறையாக இருக்கும். நோ சொல்வது ஒரு திறன், நோ சொல்வது ஒரு கலை, நோ சொல்வது ஒரு சிறந்த பதில், நோ சொல்வது ஒரு தன்னம்பிக்கை, நோ சொல்வது கெட்ட வார்த்தை அல்ல, நோ சொல்வது என்பது மறுத்து பேசுவது கிடையாது. நோ சொல்லி அனைவரும் பேசி பழகணும். முதல்ல பெரியவர்கள் நாம பேசி பழகினாதான் இங்கு குழந்தைகள் பேசி பழகுவாங்க. அவர்களுக்கான உரிமைகளை ஜனநாயகத்தின் சுதந்திரத்தில் இருந்து அவர்கள் கற்றுக்கொள்ள முடியும். அப்படிங்கிற ஒரு கையேடாக இங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எதிர் வெளியீட்டின் வாயிலாக ஷாகா முத்துக்கண்ணன், சா முத்துக்குமாரி அவர்கள் எழுதிய நோ சொல்லுங்க மறுத்து பேசும் திறன் பற்றி ஒரு சிறுவர் நூலாக கொடுத்திருக்காங்க. இதை விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் வாங்கி படிக்கலாம். Buthamum Buthagamum. நன்றி.